நமது யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருமே சரி, இது வயது வித்தியாசம் கிடையாது. சின்ன குழந்தையாக இருந்தாலும் சரி, நடுத்தர மக்களாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, ஆக மொத்தத்தில் ஒவ்வொருத்தருமே ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக ஒரு தவறு பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். இது சின்ன குழந்தை தான் தப்பு பண்ணணும், வயசானவங்க தான் தப்பு பண்ணணுங்கிறதெல்லாம் இல்லை. இன்னைக்கு எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில கண்டிப்பா நிறைய தவறுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுவும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, சின்ன குழந்தைங்கள்லாம் நிறைய தவறு பண்ணுவாங்க. ஆனா அந்த தவறு உணர்ச்சி வசப்பட்டு செய்வாங்க, இல்ல வேணும்னு செய்வாங்க. அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது, அது அந்தந்த வயதை பொறுத்து இருக்கு. அதே மாதிரி வயதானவர்கள் எடுத்துட்டா அவங்க ஒரு விதமான தவறு பண்ணுவாங்க. வளர்ந்து வரும் மாணவ மணிகள் அவங்க ஒரு தவறு பண்ணுவாங்க. குறிப்பா இந்த தவறுகள் எல்லாம் சரி செய்யறதுக்கு ஒருத்தரால முடியுங்க. அந்த தப்பை எப்படி சரி செய்து அடுத்த நிலைமைக்கு எடுத்து போறதுங்கிறது ஒரு பெற்றோர்களின் கையில் தான். ஒரு குழந்தையுடைய வளர்ச்சிக்கு ஒரு பெற்றோரின் பங்கு என்பது ரொம்ப அத்தியாயம் ஒன்றுங்க. இப்ப குழந்தை ஏதாவது ஒரு கண்ணாடி கிளாஸை எடுக்குது, கீழே போட்டுறாங்க, அது எதிர்பாராம நடக்குது. ஒரு பொண்ணு வேகமா ஒடியாந்து, பையனோ பொண்ணோ மகனோ மகளோ வேகமா வந்து ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்து வேணும்னு இப்படி போட்டா அது அவங்களுடைய உணர்ச்சியினுடைய வேகம். அவங்க கோபத்தை கட்டுப்படுத்த முடியாம டக்குன்னு போட்டுறாங்க. உடனே பெற்றோர்கள் என்ன பண்ணிடுறாங்க, சாணியில எருமாடு எருமாடு பிள்ளையா வந்து வாச்சிருக்க எனக்கு அப்படின்னு டக்குன்னு வார்த்தையை விட்டுறாங்க. அது அந்த குழந்தையுடைய மனசை எந்த அளவுக்கு பாதிக்குது, அது எப்படி இருக்கு, அதை எப்படி சரி செய்யறது யார் கையில் இருக்கு? அப்ப ஒவ்வொரு தப்பு நடக்கிறது என்பது இயல்பு. அந்த தவறை எப்படி மாற்றணும்? அந்த நேரம் அமைதியா இருந்து ஒரு குழந்தைக்கு ஒரு சரியான விதத்துல ஒரு சரியான பாதையை காமிக்கணும். முதல்ல அதற்கான எதற்கு கிளாஸை போட்டு உடைச்சாங்கிறத நம்ம முதல்ல காரணத்தை அறிஞ்சிக்கணும். உணர்ச்சி வசப்பட்டு போட்டானா, இல்லை யதார்த்தமா கீழே போட்டானா, இப்படி அதுக்கான காரணத்தை அறிஞ்சு அவங்கள்ட்ட குழந்தைகிட்ட பக்குவமா பேசணும்.
அந்த நேரம் நம்ம வார்த்தையை விட்டு அப்படின்னா அவங்க மனசுல அப்படியே ஊறி போயிடும். அப்படியே மனசுக்குள்ள பதிஞ்சு பதிஞ்சு அவங்க வளர்ந்து வர்ற காலத்துல அது அப்படியாவே மாறிடுவாங்க. அப்ப அதுக்கு என்ன பண்ணணும் பெற்றோர்கள்? அன்பான வார்த்தைகளை அமைதியான முறையில, ராஜா உடைச்சது தப்பு இல்லை, நீ என்ன காரணத்துக்காக உடைச்ச, அதாவது அவங்க தெரியாம போட்டாங்களா இல்ல வேணும்னே போட்டாங்களா, அதற்கான காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கு ஏற்ற மாதிரி குழந்தைகளுக்கு பக்குவமா அதனுடைய வழிமுறைகளை சொல்லி கொடுக்கணும். ராஜா உடைச்சது தப்பு இல்லை, இப்ப இந்த கிளாஸ் உடைஞ்சிருச்சு இல்ல, இதை வச்சு எத்தனை பேர் நம்ம இப்ப எத்தனை பேர் டீ குடிக்கிறோம், தண்ணி குடிக்கிறோம், அது பயனற்று போயிடுச்சே அப்படின்னு அமைதியான முறையில அவங்களுக்கு விளக்கம் சொல்லி கரெக்டா கொண்டு போனோம் அப்படின்னா அந்த குழந்தை அடுத்த முறை அந்த தப்பை பண்ணாம இருக்கும். நம்ம எடுத்த உடனே பெற்றோர்கள் வார்த்தையை விட்ட உடனே அந்த குழந்தை வளர்ந்து வர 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 அவங்க மனநிலைமை, அம்மாவே இப்படி சொல்றாங்க, அப்பாவே இப்படி சொல்றாங்க, பாட்டியே இப்படி சொல்றாங்கன்னு நினைச்சு நினைச்சு அந்த குழந்தை அப்படியே மாறிடுவாங்க. அப்போ ஒரு பிழைகள் தவறு, அதாவது பிழைகளாக இருந்தாலும் சரி தவறாக இருந்தாலும் சரி, ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அது அடுத்த முறை அவங்களை மாற்றுவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு. நம்ம அப்படித்தான் பெற்றோர்கள் எடுத்துக்கணும். தம்பி இந்த முறை இந்த தப்பு பண்ணிட்ட, ஃபார் எக்ஸாம்பிளா இந்த பேப்பரை கிழிச்சிட்டேன்னு வச்சுக்கவே, இது மூலமா நம்ம அடுத்து நிறைய கதைகள் படிக்கலாம், நிறைய எழுதி பார்க்கலாம், நிறைய படிக்கலாம், அடுத்தவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படி சிந்தனை கருத்துக்களை சொல்லி குழந்தைகளை ஒரு ஆரோக்கியமான பாதைக்கு கொண்டு செல்லணும். அதை விட்டுட்டு ஏன் கிழிச்ச, எதுக்கு கிழிச்ச, அப்படி இப்படி என்ன பேசணுமோ பேசணும் அப்படின்னா குழந்தையுடைய மனநிலைமை அப்படியே மொத்தமா மாறிடும். அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்க மனசு அதாவே மாறி போயிடுவாங்க. அந்த வார்த்தையில கேட்க கேட்க ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் கேட்க கேட்க அவங்க நல்ல குழந்தையா வளர வேண்டியவங்க அப்படியே அதுக்கு நெகட்டிவா ஆப்போசிட்டா வளர்ந்து போயிடுவாங்க. ஏதோ ஒரு குறைகள் தவறுகள் நடக்குது அப்படின்னா அது எதற்காக ஏன் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து குழந்தைகளை ஒரு ஆரோக்கியமான பாதைக்கு இட்டுச் செல்வது என்பது ஒரு பெற்றோரின் அத்தியாய கடமை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
This Video Sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.